இருக்கும்னு வந்து என் மைண்ட் இருந்துச்சு. அப்போ நீங்கள் சாங் பார்த்தீங்க, ஷூட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் முடிஞ்சு அந்த சாங் மட்டும் வெயிட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சாங் இருக்கிறப்ப அந்த மழை மூடு வேண்டிருந்துச்சு. அப்போ ரெயின் சீசன் இருக்குல்ல, டிஏ பண்ணிட்டு இருக்கிறப்ப ரெயினை காற்று 6 மாதம் காற்று ரெயின் வரப்ப
2 மினிஸ்டர் மேலே போயிட்டுருக்கு. வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் நான் சொன்னேன், Vijay சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக நான் எதுவும் பண்ணலை, இவங்க சொந்த உள்ளதால் வெளிப்பட்டுச்சு. இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக அவர் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சார்.
திரும்பி கோடீஸ்வரன் சார் Vijay சார் பற்றி ஒரு சாங் வேணும்னு சொல்கிறப்ப, சார் நீங்கள் எப்படி எழுதுனீங்க தெரியாது, இந்த சாங் எப்படி இருக்கும்னா இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் எங்கே வந்தாலும் கூட இந்த பாட்டு அது கூட இருக்கணும் சார், அந்த மாதிரி எனக்கு லிரிக்ஸ் வேணும்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அந்த லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. எல்லாருக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லாருக்கும். ப்ரொடியூசர் வந்து சதீஷ் பாபுன்னு ஒரு படம் பண்ணார். அவர் படத்தை ஃபைனல் ஒர்க்கு நான் தான் பண்ணி கொடுத்தேன். ஸோ எப்படி அமைஞ்சிச்சுன்னா, அவரும் ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. தமிழ் தான் பண்ணணும்னு அவர் சொன்னார். ஸோ தமிழ்நாடு இருந்து ஒரு 4-5 டைரக்டர்லாம் கூப்பிட்டு அவருக்கு அறிமுகப்படுத்திச்சு, சப்ஜெக்ட் எல்லாம் சொன்னார். ஒரு 6 மாதம் இது இப்படியே போயிட்டு இருந்துச்சு. 4-5 பேர் டைரக்டர் வந்தாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு செட் ஆகல. லாஸ்ட்டுக்கு அவர் மைண்டில் என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு நாள் அவரே, நான் என்ன ஃபர்ஸ்ட் படம் பண்ணால் நான் அவர்கிட்ட கதை சொல்ல நினச்சா வேண்டாம், ஏன்னா என் ஃபர்ஸ்ட் படம் பண்ணதானா Vijay ரசிகர் இந்த மாதிரி தான் ஒரு கதை வச்சு பண்ணணும் என் மைண்டில் இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் அவரே சொன்னார், நீ ஏதாவது பண்ணணும்னு இருக்கிறியா, டெக்னீஷியனாக இருக்கிற, எடிட்டராக இருக்கிற, டெக்னிக்கல் ஒர்க்கில் தெரியும் உனக்கு. அப்போ சொன்னேன், இல்லை சார், நான் பண்ணால் இந்த மாதிரி படம் தான் ஃபர்ஸ்ட் படம் தமிழில் பண்ணணும்னு இருக்கிறேன், அந்த படத்துக்கு ஓகே ஆச்சுன்னா வேணா பார்க்கலாம் சார் நான் சொன்னேன். சரி ஆச்சுப்பா சப்ஜெக்ட் பண்ணு சொன்னார். ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் எவ்வளோ தான் அந்த தமிழுங்கிறப்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால் நம்ம முருகன் சார் ரைட்ரு அவரை கூப்பிட வச்சு வந்து கரெக்ஷன் எல்லாம் பண்ணி ஸ்கிரிப்ட் எல்லாம் கம்ப்ளீட் ஆச்சு. 3 ஸ்டேட்டில் இந்த படம் ஷூட் பண்ணியிருக்கலாம். கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா. கம்ப்ளீட்டாக ஷூட்டிங் முடிக்கிறப்ப நீங்கள் நம்ப மாட்டீங்க, 5200 கிலோமீட்டர் ட்ராவல் இருக்குது இந்த படத்தை ஷூட்டிங். ஒரு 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 ஹீரோயினோட வீடு ஷாட்டு தலைப்படியில் எடுத்தா வெளியிருந்து வர ஷாட், அந்த பாசிங் ஷாட் ஒரு 10 செகண்ட் மட்டும் ஸ்க்ரீன் வரும். அந்த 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 ஷாட் வந்து கொடைக்கானல் பூம்பாறையில அந்த ஷாட் எடுத்தேன். ஒரு 10 செகண்ட் வர ஷாட் பூம்பாறை எடுக்கணும்னா ஒரு ஒரு ஃப்ரேமோட அவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் இருந்துச்சு. லொக்கேஷன் பார்க்கறக்கே ஒரு 3-4 மாதம் சர்ச் பண்ணேன். தமிழ்நாடு, பூம்பாறை, கொடைக்கானல், தேனி, மூணார் எல்லா பக்கம் சர்ச் பண்ணி ஒரு ஒரு இடமா முடிச்சுட்டு அப்படியே ஷூட் பண்ணி போயிட்டு இருந்தா. ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா நான் ஒர்க் பண்ணுறேன்னா ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. ஓப்பனாக சொல்கிறேன், ரெஸ்ட்டுங்கிறதே இருக்காது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் இருக்கும்.
தேனியில் ஷூட்டிங் முடிச்சாச்சு. மறுநாள் நைட்டு பேக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து மூணார் போனோம் song shooting. Munnar song shooting முடிச்சிட்டு மூணார்ந்து நைட் 6 மணிக்கு பேக்கப் ஆச்சுன்னா அங்கேருந்து கொடைக்கானல் ஜெர்னி நைட்டு. நைட் அங்கே போய் போகிறப்ப ரீச் ஆகிறப்ப 12 மணி, 12:30 மணி, 12:30 மணி ரீச் ஆகி திரும்பி 6 மணிக்கு திரும்பி அங்கேருந்து பூம்பாறைக்கு போகணும். இந்த மாதிரி தான் இந்த ஷூட்டிங் பண்ணேன். சார் சொன்னார், சென்னையிலேயே சாலை கிராமத்தில் ஷூட் பண்ணிட்டு எனக்கு தெரியும் மழை வரும்னு, அந்த மழைக்கு வேண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு சில சீன்கள் சொல்கிறப்ப அந்த சீன் எவ்வளோ ஃபீல் இருக்கோ அந்த ஃபீல், அந்த வெதரும் கூட அந்த ஃபீல் இருக்கும்னு வந்து என் மேல் இருந்துச்சு. அப்போ நீங்கள் சாங் பார்த்தீங்க, ஷூட்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் முடிஞ்சு அந்த சாங் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த சாங் இருக்கிறப்ப அந்த மழை மூடு வேண்டிருந்துச்சு. அப்போ ரெயின் சீசன் இருக்குல்ல, டிஏ பண்ணிட்டு ரெயினை காற்று 6 மாச காற்று ரெயின் வரப்ப கேமரா கொண்டு போய் அந்த நேச்சுரலாக அந்த ஃபீலுக்கு அந்த நேச்சரும் கூட சப்போர்ட் பண்ணணுங்கோஸ்கர வெயிட் பண்ணி சாங்கு எடுத்தா. இந்த மாதிரி தான் சின்ன படமாக இருந்தாலும் சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அந்த பர்ஃபெக்ஷன்ஸ் எங்கேயுமே விட்டு கொடுக்கல, அவ்வளோ கரெக்டாக எடுத்தா. சாங் விஷயம் வந்தப்ப ஃபஸ்ட்டே நான் இந்த மாதிரி தான் சாங் வேணும்னு சொல்லியிருந்தேன். நம்ம கௌதம் சார் வந்து அவர் அப்பா அப்பா சாங்கு, இன்னொன்று டுவெட் சாங்கு அவர் எழுதினாரு. திரும்பி கோடீஸ்வரன் சார் Vijay சார் பற்றி ஒரு சாங் வேணும்னு சொல்கிறப்ப, சார் நீங்கள் எப்படி எழுதுனீங்க தெரியாது, இந்த சாங் எப்படி இருக்கும்னா இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் எங்கே வந்தாலும் கூட இந்த பாட்டு அது கூட இருக்கணும் சார், அந்த மாதிரி எனக்கு லிரிக்ஸ் வேணும்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அந்த லிரிக்ஸை எழுதியிருக்காரு. எல்லாருக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு படம் வெற்றி ஆச்சுன்னா அந்த ப்ரொடியூசர் இன்னொரு படம் பண்ணுவாங்க. அந்த இன்னொரு படம் எங்கிட்ட பண்ணுவாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் வேற ஏதாவது ஒரு டைரக்டர் கிட்ட பண்ணுவாங்க. ஒரு படம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கம்மி நாள் 300 குடும்பம் அதுல வேலை கிடைக்கும். அந்த வேலை டெவலப்மெண்ட் ஆகணும்னா சின்ன சின்ன படம் வெற்றி ஆகிறது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன படம் வெற்றி அடைஞ்சதா அந்த படம் சக்சஸ் ஆனதா கண்டிப்பா எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு என் ஒரு நம்பிக்கை. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ஈசிஆரில் வருதா புயலாக இருக்கட்டும், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், எப்போ என்ன பிரச்சனை சரி இறங்கி எவ்வளோ அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் என்ன தேவை. அங்கே ஈசிஆரில் ஒரு இன்னொரு சைடில் பார்த்தா நிறைய குடிசை வீடு இருக்கும். இந்த வருதா புயல் அந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டாங்க. இங்கேருந்து அந்த பக்கம் போகிறக்கே கஷ்டமாக இருக்கும். இப்போ அது ஒரு மரம்லாம் போட்டுக்கிட்டு நடந்து போகிறது. அப்போ இவங்க இறங்கி அத்தனை பேருக்கு சாப்பாடு, என்னென்ன தேவை, மளிகை பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, இதெல்லாம் Vijay சார் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா கூட ஓகே, ஓட்டுக்காக நினைக்கலாம். அது ஓட்டுக்காக இல்லை, அவங்களுடைய தொண்டு உள்ளம். அதே மாதிரி Vijay சாரோட பிறந்த நாள் ஒவ்வொரு பிறந்தநாளைக்கும் என்னை கூப்பிடுவார். சார் இங்கே சார் வரணும் வரணும், நான் கலந்துக்குவேன். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம சும்மா ஒரு ரசிகர் மன்ற சார்பாக ஒரு வாழ்த்து பேசணும் அப்படின்னு. அங்கே உள்ள ஏழை மக்கள் யார் கணக்கெடுத்து அவங்களுக்கு தையல் மிஷின், சேலை, நிறைய நிறைய விஷயங்களை பண்ணவர் தான் ஈசிஆர் சரவணன். அதனால் வந்து அவர் Vijay சாருடைய அந்த அரசியல் பயணத்தில் இன்றைக்கி முழு ஈடுபட்டிருக்காரு, முழுசாக ஈடுபட்டிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆதாயத்துக்காக நான் எதுவும் பண்ணலை. இவங்க தொண்டு உள்ளதால் வெளிப்பட்டுச்சு. இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக அவர் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சார். இப்போ உதவி செய்யறதுக்கு நல்ல மனசு வேணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று பண்ணது எல்லாமே இவங்களுடைய சொந்த காசு, சொந்த காசு, இவங்க சொந்த காசு தான் எல்லாம் பண்ணாங்க. அதனால் Vijay சார் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சவர் ஈசிஆர் சரவணன். வாழ்த்துக்கள். ஆமாம், சீக்கிரம் எலெக்ஷன் வரப்போகுது, சீட்டு கேளுங்க, ஜெயிச்சிருங்க, எம்எல்ஏ ஆயிருங்க, மந்திரி ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் நாங்கள் வந்து எந்த மாதிரி போகிறோன்னு தெரில. முன்னெல்லாம் மந்திரிகளுக்கு வந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா கேட்பாங்க, கொடுத்தா வேலை நடந்துடும். இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. நிறைய பேர் வேலைக்காக பணம் கொடுத்துப்புட்டு, முன்னால் ஒரு காலத்தில் வேலைக்காக பணம் கொடுப்பாங்க மக்கள், லஞ்சம் கொடுப்பாங்க, வாங்குவாங்க, வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. வேலை தான் சொல்லிட்டு பணத்தையும் வாங்கி விட்டு வேலையும் கொடுக்குறதில்ல, பணத்தை திருப்பி கொடுக்குறதில்ல. நிறைய கேஸ் போயிட்டுருக்கு இருக்குல்ல. அப்போ ஒரு மந்திரிகிட்ட லஞ்சம் கொடுக்குறதே தப்பாக இருந்துச்சு. இப்போ நம்பி கொடுக்குறது தப்பாக இருக்கு. ஓகே, லஞ்சம் கொடுத்தது தப்பு, இப்போ நம்பி கொடுக்குறது அதை விட தப்பாக இருக்குது. எதைத்தான் நம்புறது? பவரில் இருக்காங்க, மேலே இருக்காங்க, மந்திரி இருக்காங்க, காசு கொடுத்தா காரியம் ஆகும்னு நினைக்கிறோம். வாங்குறீங்க, வாங்கி வேலை வாங்கி கொடுக்க முடியலையா, காசை திருப்பி கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்க்கரிசி ஆயிரும். ஏழைகளை வயிற்றுல அடித்து வாங்குற காசு எல்லாமே உங்களுக்கு வாய்க்கரிசி தான். 2 மினிஸ்டர் மேலே இது போயிட்டுருக்கு. வேலை வாங்கி வரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கல. இந்த நேரத்தில் நான் சொன்னேன், Vijay சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்கள் சிலர் மந்திரியாவது லஞ்சம் வாங்காதீங்க, அப்படி வாங்கினாலும் எதுக்காக வாங்குனீங்களோ அதை நிறைவேற்றிருங்க. இதுதான் பேசியா சார்? ஆமாம் சரவண சார் தான் கொஞ்சம் மந்திரி ஆகிடுவீங்க. ஆமாம், நான் கொஞ்சம் மனசு வச்சுங்க எல்லாத்தையும்.
இந்த படம் ஒரு விஷயம் சொன்னார் ஜெயபுரி சார், குடிபோதை, கஞ்சா. இப்போ நம்ம manu கொடுக்க வேண்டியது, இந்த படத்துக்கு பேர் manu. நம்ம உண்மையிலே எல்லாரும் manu கொடுக்க வேண்டியது எங்கன்னா ஆண்டவன்ட்டு கொடுக்க நிலையில இருக்கும். அரசியல் கொடுக்கலாம் வேஸ்ட். யார் யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ நம்ம எல்லாம் மனுவை கொண்டு கடவுள் காலத்தில் வச்சிடணும். அப்பாவது உனக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்கும். போதை, கஞ்சா, இன்னும் விதவிதமாக இருக்குது. என்ன லிஸ்ட்டாக அவர் விஜயமுரளி சார் தெரியும். அந்த பவுட்ரு என்ன அப்படின்னா எப்படின்னா அது அவருக்கு நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சதுலாம் சரக்கு, கஞ்சா. எப்படின்னா அதுக்காக நான் எனக்கு பழக்கம் சொல்லாதீங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன், பழக்கப்பட்டதை சொல்ல. அது அவருக்கு அந்த பழக்கம் இல்லை, அவர் கேள்விப்பட்டது லிஸ்ட்டை அவர் வச்சு மனப்பாடம் பண்ணியிருப்பார். இப்போ வர ராமேஸ்வரத்தில் ஒரு காலத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம், மாதக்கணக்கில் அலைவோம், லெட்ரு கொடுப்போம், கிழிச்சு போடுவோம். கொஞ்சம் சாடைன்னா மூஞ்சி மொசரையும் பாரு, அவ்வளோதான் ரியாக்ஷன், அவ்வளோதான் போயிட்டு இருக்கும். அந்த காதல் ஒத்துக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தாடி வளர்ப்போம். மேக்ஸிமம் ஆம்பளைங்க. இல்லை.
முடியாது சார். இந்த விடா கொண்டான்னு வரல அந்த மாதிரி இருக்கு. ஒரு நாள் ஷூட்டிங் காலையில் ஆரம்பிக்கிறோம். அருணாச்சலம் ரோட்டில் சார், மெயின் ரோட்டில் பிளாக்கெல்லாம் பண்ணல, அப்படியே எடுக்க ஆரம்பிக்கிறோம். 8:30 மணி 9 மணிக்கு மழை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, மழை விட்டோடனே தான் திரும்பி ஆரம்பிப்பார், அது வரைக்கும் பிரேக் எடுத்துருவேன்னு நினச்சேன். அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாரு. ஈவினிங் 4:30 5 மணி வரைக்கும் மழையிலேயே எடுத்தோம். ஃபுல்லாக எடுத்து தான் முடிச்சார். அந்த மாதிரி ஒரு person sir. Thank you sir, great. அதே மாதிரி ப்ரொடியூசர் சதீஷ் சாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன் சார். Thank you sir. Media எல்லாரும், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks வந்ததுக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இந்த படம் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகுது. மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், அவங்க எங்களை பாராட்டணும். பார்த்து நாங்களே பேசினா பத்தாது, மக்களும் இதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பேசணும்.
டைரக்டருக்கும் என்னோட ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். ரொம்ப நன்றி, நன்றி.
First of all, I would like to thank Durga Prasad sir R SPR பிக்சருக்கு thank you சொன்ன. இது manu படத்திலே manu கேரக்டர் ரொம்ப பாசிட்டிவ் கேரக்டர் தான். அது கேரக்டர் பில்டப் பண்ணிருக்கிற ஒரு யூனிக்காக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் வேணும். நன்றி.
அதெல்லாம் சப்போர்ட் பண்ணோம். படத்தோட அப்டேட் கூடிய விரைவில் சொல்லுவாங்க. நன்றி, thank you.
கதைவசன உதவியாளர் முருகன் அவர்கள்.
தமிழில் எழுத கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது சரி போயிட்டு உதவி செய்வோம் அப்படின்னு தான் செஞ்சு கொடுத்தது. பக்காவாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். manu இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து தளபதி ரசிகராக இருக்கும்போது ரசிகர் மன்றத்தில் நாங்கள் சில சில நற்பணிகளை செய்வோம், வெளியே தெரியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த மீடியாலாம் இல்லை. இன்றைக்கி வந்து திரையில வந்து மிக பிரமாதமாக காமிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் டைரக்டர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தளபதியோட ரசிகர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாமே விஜய்னால வெற்றி தான். அந்த வெற்றி வந்து இந்த முழு படத்துக்கு அமையுன்றதுல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இயக்குனர் வந்து சொன்னார், நான் வந்து விஜயோட பெரிய ரசிகன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் சொல்லப்போனால் நான் தான் விஜயோட முதல் ரசிகன். என்னன்னு கேட்டால் அவர் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்க வரைக்கும், இன்னும் வளர்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து 3 வயசு அப்படி இருக்கும்போதே அவருடைய வளர்ச்சியை வந்து நாங்கள் கொண்டாடணும். ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டில், எங்கள் ஃபேமிலியில் முதல் பேரன். அதனால் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை எப்பவுமே உண்டு. வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிற இடத்துல ஒரு குழந்தை பிறந்தாவே எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த இடத்துல இன்றைக்கி Vijay வந்து மிக பெரிய லெவலில் போகும்போது நாங்களும் அவரை பார்த்து சந்தோஷப்படுறோம், ஆச்சரியப்படுறோம். அது மாதிரி அவரை வச்சு இயக்குனர் வந்து ஒரு முழு பாடலே கம்போஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இவன் தாண்டா இவன் தாண்டான்னு சொல்லிட்டு 6 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு ரசிகர், இதே மாதிரி ஒரு Vijay ரசிகர் அப்படின்ற முறையில் ஒரு படம் எடுத்தோம். பட் அந்த படம் இன்னும் வரலை, சில பிரச்சனைகள் அது நின்று இருக்குது. இன்னொன்று, இதே தியேட்டரில் தான் அந்த படத்தோடைய எல்லா வேலைகளும் பண்ணோம், ஏவிகே ஸ்டுடியோவில் தான் பண்ணோம். அது மாதிரி இப்போது இந்த டீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்னதாக பண்ணியிருந்தாலும் சிக்கனமாக பண்ணியிருந்தாலும் வளமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டு கொடுத்துடலாம். அடுத்தது ஏன் தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்காங்க. அவங்களால மட்டுமே வந்து அடுத்த கட்டங்கள் என்னன்னு யோசிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்க எல்லாமே வந்து ஒரு லெவல் வந்த உடனே அந்தந்த லெவலில் அப்படி அப்படியே நின்றுடுறாங்க. ஓகே, நம்மளுக்கு இது போதும்னு நினைக்கும் போது இது போதும், மக்களுக்கு இதை கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புதுசாக வர்றவங்க அப்படி நினைக்கிறது இல்லை. இன்னும் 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 இன்னும்னு ஏதோ தேடுறாங்க. அவங்க தேடுதல் எல்லாமே வெற்றியடைய வாழ்த்துக்கள். உங்களை போல் நானும் இந்த படத்தை திருடரோட வேடிக்கை பார்க்க ரெடியாக இருக்கேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். Thank you.